அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். SS.பழனிமாணிக்கம் தவெகவில் இணைகிறாரா? தஞ்சாவூர் மாவட்டத்தின் மிக முக்கிய திமுகவின் தலைவராக வலம் வரக்கூடியவர் SS.பழனிமாணிக்கம். இவர் 9 முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 6 முறை தஞ்சாவூர் தொகுதியில் வெற்றி பெற்று மிகப்பெரிய தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். கடந்த மக்களவைத் தேர்தலின் பொழுது மீண்டும் தஞ்சாவூர் தொகுதியில் இவர் சீட் கேட்டிருந்தார். அதே சமயத்தில் அங்கு நடைபெற்ற உள்ளடி வேலைகளால் இவருக்கு சீட் மறுக்கப்பட்டுவிட்டது. மேலும் இவரது வயதை காரணம் காட்டினார்கள். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக இவருக்கு திமுக தலைமை 9 முறை சீட் வழங்கிவிட்டது. இவரே இந்த தொகுதியில் போட்டியிட்டுக் கொண்டிருந்தால், இவரது குடும்பம் மட்டும் இந்த தொகுதியை கோலோச்சி கொண்டிருந்தால் மற்றவர்கள் என்ன செய்வது என கேள்வியை எழுப்பியதன் மூலமாக இவருக்கு இறுதி நேரத்தில் அந்த இடம் வழங்கப்படாமல் மறுக்கப்பட்டது. இருப்பினும் கூட இவர் தமிழகத்தினுடைய டெல்லியின் மேலிட பிரதிநிதியாக இருந்து வருகிறார். இதுவும் அமைச்சர் பதவிக்கு நிகரான ஒரு பதவிதான். மேலும் திமுக தற்பொழுது மாநில மகளிர் அணி மாநாட்டை தஞ்சாவூரில் நடத்த திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இது கனிமொழியின் தலைமையில் மிக சிறப்பாக தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த மாநாட்டின் பொழுது SS.பழனிமாணிக்கத்தினுடைய பெயர் எந்த பேனரிலுமே இடம்பெறவில்லை. இவர் தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர், ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளராக இருந்தவர், மிக முக்கிய தலைவர். அப்படி இருந்தவரது பெயர் எங்குமே இடம்பெறவில்லை என்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. SS.பழனிமாணிக்கத்தை தவிர்த்து தஞ்சாவூரில் யாருமே இல்லை என்று ஒரு காலத்தில் திமுகவின் மிக முக்கிய தலைவராக வலம் வந்தவர். ஆனால் தற்பொழுது SS.பழனிமாணிக்கத்தை அழித்தே தீர வேண்டும் என்பது போன்று பலர் உள்ளடி வேலைகளில் இருந்து வருகிறார்கள். இது SS.பழனிமாணிக்கத்திற்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. பிளெக்ஸ் பேனர்களில் எனது படம் இடம்பெறவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, அழைப்பிதழ் மற்றும் விளம்பர பதாகைகள் என தொடர்ந்து அனைத்து நிகழ்வுகளிலும் புறக்கணிக்கப்பட்டு வருகிறேன் என தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார். மேலும் SS.பழனிமாணிக்கம் திமுகவின் மீது மிகுந்த அதிருப்தியில் இருந்து வருவதனால் அவரை தவெகவில் இணைத்து விடலாம். டெல்டா பகுதியில் மிக முக்கிய தலைவர் தவெகவில் இதுவரையிலும் யாரும் இல்லை. வடக்கு மண்டலம், கொங்கு மண்டலம் மற்றும் தென் தமிழகத்தில் ஒரு சில தலைவர்கள் இருந்தாலும் கூட டெல்டா பகுதியில் ஒரு வலிமையான தலைவர் தவெகவிற்கு இருந்தால் பரவாயில்லை என வெல்லமண்டி நடராஜன், வைத்தியலிங்கம் போன்றவர்களிடம் ஏற்கனவே பேச்சுவார்த்தையை நடத்தினார்கள். வைத்தியலிங்கம் OPS அணியில் இருந்து வருகிறார். வைத்தியலிங்கமும் தஞ்சாவூர்காரர் தான். அதே போன்றுதான் தற்பொழுது SS.பழனிமாணிக்கத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. SS.பழனிமாணிக்கமும் இதுவரையிலும் பதிலளிக்கவில்லை. அவர் தவெகவில் இணைய உள்ளார் என்ற செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. இதுகுறித்து SS.பழனிமாணிக்கத்திடம் வினவிய போது, என்னை அடையாளம் காண்பித்து இந்த உலகிற்கு ஒரு தலைவராக காட்டியது திமுக தான். திமுக தலைமை எனக்கு 9 முறை வாய்ப்பு வழங்கியது. 6 முறை எம்பியாக இருந்துள்ளேன். 2 முறை மத்திய இணை அமைச்சராக பொறுப்பு வகித்துள்ளேன். கலைஞர் காலத்தில் எனக்கு மிகுந்த மரியாதையும் மதிப்பும் அளிக்கப்பட்டிருந்தது. அதே போன்றுதான் தற்பொழுது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினும் என் மீது மிகுந்த பாசமும் அளவற்ற மதிப்பும் வைத்துள்ளார். அதே சமயத்தில் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் உள்ளடி வேலைகளில் இறங்கலாம், அதற்கெல்லாம் நான் இந்த இயக்கத்தை விட்டு வெளியேறிவிட முடியாது என குறிப்பிட்டிருந்தார். மேலும் பழனிமாணிக்கம் அவர்கள்தான் உதயநிதி பெயரை முன்மொழிந்தார் என்று கூட பலர் கூறி வருவார்கள். காரணம், ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிய பழனிமாணிக்கம் அவர்கள் முதலமைச்சர் mk.stalin அவர்களுக்கு இந்த பதவி மிக தாமதமாக கிடைத்தது. அதற்கு காரணம் அவர்கள் குடும்பத்தில் இருந்த மிகப்பெரிய சச்சரவு. அதை நான் இப்பொழுது பொதுவெளியில் கூற விரும்பவில்லை. அதே சமயத்தில் உங்களுக்கு முதலமைச்சர் பதவி தாமதமாக கிடைத்தது போன்று உதயநிதி அவர்களுக்கும் தாமதமாக கிடைக்கக்கூடாது. அவருக்கு மிக விரைவில் துணை முதலமைச்சர் பதவியை வழங்க வேண்டும் என முதன் முதலாக இவர்தான் பொது மேடையில் எடுத்து கூறினார். இதன் பின்புதான் திமுகவில் இருந்த பல்வேறு தலைவர்கள் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவியை வழங்க வேண்டும் என தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அதன் பின்புதான் மறுக்க முடியாமல் முதலமைச்சர் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவியை வழங்கினார் என்ற ஒரு கூற்றும் இருந்து வருகிறது. இப்படி திமுக தலைமைக்கு மிக நெருக்கமாக இருந்தவர்தான் SS.பழனிமாணிக்கம். அவர் தவெகவில் இணைகிறார் என்று கூறுவது முற்றிலும் பொய். இது வேண்டுமென்றே பரப்பப்பட்ட ஒரு வதந்தி. இதை யாரும் நம்ப தேவையில்லை. SS.பழனிமாணிக்கம் தொடர்ந்து திமுகவில் தான் இருந்து வருகிறார். மேலும் SS.பழனிமாணிக்கம் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட திமுக தலைமையிடம் சீட் கேட்டு வருகிறார். ஒருவேளை அவருக்கு வயதை காரணம் காட்டி கொடுக்கவில்லை என்றால் அவரது தம்பிக்கோ அல்லது அவரது தம்பி மகனுக்கோ அந்த சீட்டை கேட்டு பெறுவார். அப்படிப்பட்டவர் தவெகவில் இணையக்கூடிய அவசியம் இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.